இந்த விவேக சூடாமணியில் ஒன்பதாவது ஸ்லோகத்திலிருந்து நாம் இன்றைக்கு ஆரம்பிக்கின்றோம். அதில் சில வார்த்தைகளுக்கு முக்கியமான வார்த்தைகள் சொல்லப்படுகின்றன. ஒரு மாணாக்கனுக்கு தேவையான தகுதிகள் என்று. அவன் ஒரு விவேகியாக இருக்க வேண்டும், அவனுக்கு வைராக்கியம் இருக்க வேண்டும், அவனுக்கு நித்திய அனித்திய அந்த விசாரணம் அவனுக்கு இருக்க வேண்டும். இப்படியாப்பட்ட அடிப்படையான தகுதிகள் எல்லாம் இங்கே சொல்லப்படுகின்றது. இவையெல்லாம் தான் அவன் ஆன்ம ஞானம் பெறுவதற்கு வழிகாட்டியாக இருக்கும் என்றும் சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். இந்த ஒரு இடத்தில் மேதாவி என்று ஒரு சொல்லானது பயன்பட பயன்படுத்தப்படுகின்றது. மேதாவியால் சாரத்தை கிரகித்து அச்சாரத்தை தள்ளக்கூடிய சாமர்த்தியவனாக சாஸ்திரங்களில் கூறியுள்ள லட்சணங்கள் யாவும் தன்மா தன்பால் அமையப்பெற்றோன் ஆத்ம விசாரத்தில் அதிகாரி ஆகின்றான். இந்த அதிகாரி என்ற வார்த்தைக்கு என்ன பொருள்? விவேகியாக, விரக்தனாக, சமதமாதி சத்குண சகிதனாக, தீவிர முமுக்ஷு முமுக்ஷுவாக, இவைதான் இந்த சாதன யுக்திகள் ஒரு அதிகாரிக்கு. அப்படிப்பட்டவனால் தான், அந்த அதிகாரியால் தான் பிரம்ம விசாரம் செய்ய யோக்கியதை பெற்றவனாகின்றான். இந்த சாதனங்கள் நித்திய அனித்திய வஸ்து விவேகம், நித்தியமெது அனித்தியமெது என்ற ஒரு விவேக புத்தி, இகா முத்திரார்த்த பலபோக விராகம், சமாதி ஷட்க சம்பத்தி, முமுக்ஷத்துவம், இப்படி நான்கு விதமான இந்த சாதனங்கள் மகான்களால் சொல்லப்பட்டிருக்கின்றன. இவை இவற்றை உணர்ந்தவன், இவற்றை பெற்றவன், குரு உபதேசத்தினால் பெற்றவன் தான் அதிகாரி என்று சொல்லப்படுகின்றான். இவனுக்கு மட்டும்தான் பிரம்மனிஷ்டை கிடைக்கும். மற்றையபடி கர்மங்களையெல்லாம் சரிவர செய்தவனுக்கு சித்தம் சுத்தமாகுமே தவிர அவனுக்கு இந்த பிரம்மனிஷ்டை என்பது கிடைக்காது என்று ஆதிசங்கராச்சாரியார் சொல்லுகின்றார்.
பிரம்மம் சத்தியம் ஜகத்து மித்யை என்னும் இந்த நிச்சயம், இதுதான் நித்திய அனித்திய வஸ்து விவேகம். அடுத்தது தேகாதி பிரம்மா பரியந்தம் உள்ள அனித்திய போக்கிய வஸ்துகளின் அனித்திய துக்க தோஷங்கள், அனித்தியமான வஸ்துக்களில் உள்ள அந்த அனித்தியமான அந்த அதனுடைய குணாதிசயங்கள், அந்த தோஷங்களை பிரத்யட்சமாக நாம் பார்ப்பது, உணர்ந்து கொள்வது. சாஸ்திரங்களால் கேட்பதாலும் அவைகளில் உண்டாகும் வைராக்கியமே இகாமுத்திராத்த பலபோக விராகம். சாஸ்திரங்களை கற்பது, அவற்றை கேட்பதன் மூலம் நமக்கு என்ன கிட்டுகின்றது? வைராக்கியம் கிட்டுகின்றது. விஷயங்களில் உள்ள தோஷங்களை அடிக்கடி நினைத்து பார்த்தலால் அவைகளில் விரக்தி அடைந்து மனத்தை தன் லட்சியத்தில் இருத்துவது சமம். இங்கே மூன்றாவதாக சொல்லப்படுவது சமாதி ஷட்க சம்பத்தி. இந்த சாதனத்திற்குண்டான விளக்கம்தான் இப்பொழுது நாம் சிந்திக்கிறோம். விஷயங்களில் உள்ள தோஷங்கள், அதாவது நிலையில்லாத தன்மை, அவை நம்முடைய ஆன்ம ஞானத்திற்கு தடையாயிருக்கக்கூடிய தோஷங்கள். அவற்றை நினைத்து பார்த்தலால் அவைகளில் விரக்தி அடைந்து மனத்தை தன் லட்சியத்தில் இருத்துவது சமம். விஷயங்களில் செல்லும் ஞான கர்ம இந்திரியங்களை திருப்பி அதனதன் ஸ்தானத்திலேயே இருக்கச் செய்வது தமம். முதலாவது சமம், அடுத்தது தமம். மனது பூர்வ வாசனையால் மீண்டும் பாகிய விஷயங்களை நினையாது தன்னுடைய லட்சியத்திலேயே திறமாய் நிறுத்துவது, இதர கர்மங்களை விட்டு விடுதல், அது உபரதி. எவ்வளவு துக்கங்கள் வரினும் தடை செய்யாமல் அதற்காக ஏங்கி அழாமல் விரக்தி அடையாது அவற்றில் அழுந்தாது தைரியமாக இருப்பது சகித்தல், அது திதிக்ஷை. ஆக முதலில் சமம், அமைதியாக இருத்தல். அடுத்தது தமம், அதனுடைய ஸ்தானங்களிலேயே நம்முடைய இந்திரியங்களை அலைபாயாது நிறுத்துதல், அது தமம். அடுத்தது உபரதி, மனது பூர்வ வாசனையினால், நம்முடைய பூர்வ வாசனை இருக்கும், பூர்வ ஜென்ம வாசனை, அதனால் நமக்கு பல விடயங்களில் நம்முடைய மனமானது செல்லும். அவற்றிலெல்லாம் செல்லாது மனத்தை ஸ்திரமாக நிறுத்துவது, அதுதான் உபரதி. அது எந்த மாதிரியான விடயங்களாக வேண்டுமானும் இருக்கலாம். ஈசானத்ரயம் என்று சொல்லப்படுகின்றது. அது தாரம், புத்திரம், தனம் என்று மூணு விடயங்களை ரமண மகரிஷி சொல்லி அருளுகின்றார். இந்த மாதிரி உலகியல் சார்ந்த இந்த பூர்வ ஜென்ம வாசனைகளினால் நமக்கு ஏற்பட்ட பந்தங்களில் நம்முடைய மனது அலைபாய விடாது அதை திறப்படுத்துவது.
எவ்வளவு துக்கங்கள் வரினும் தடை செய்யாமல் அவற்றிற்காக ஏங்கி அழாமல் சகித்து கொள்வது திதிக்ஷை. இந்த ஒரு இடத்தில் துக்கங்கள் வரும் வேளையில் நாம் அவற்றில் அழுந்தாது, விரக்தியும் அடையாது, மிகுந்த தைரியத்துடன், இந்த காலகட்டத்தில் எல்லோருக்கும் இருக்கும் அந்த ஒரு ஆங்ஸைட்டி, அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இல்லாது நிலையாக இருப்பது, தைரியத்தோடு இருப்பது தான் திதிக்ஷை. வேதாந்த சாஸ்திரமும் குரு வாக்கியமும் சத்தியம் என கொள்ளும் நிச்சயம் பிரம்ம சாட்சாத்காரத்திற்கு ஏதுவான ஒரு ஸ்ரத்தை. சர்வத்தய தனங்களாலும் சஞ்சல சுபாவமாய் உள்ள சித்தத்தை பரிசுத்த பிரம்மத்திலேயே ஸ்திரமாய் இருத்துதல், இதுதான் சமாதானம். அஃதன்றி மனம் போனபடி போக விடுதல் சமாதி அன்று. இவ்வாறு சமாதி ஷட்க சம்பத்தி எனப்படும். நான்காவது முமுக்ஷுத்துவம். அஞ்ஞானத்தால் வந்த அகங்காரத்தில் அழுந்தி உள்ள அந்த பந்தத்தை ஸ்வ ஆத்ம ஞானத்தினால் தொலைப்பதற்கு உள்ள இச்சையே முமுக்ஷுத்துவம். முமுக்ஷுத்துவம் என்பது அஞ்ஞானத்தினால், அறியாமையினால், இந்த உடலில் நமக்கு ஏற்பட்டிருக்கும் அந்த பந்தத்தினால், அந்த அகங்காரத்தினால். அகம் என்பது இந்த உடல், இந்த உடல் சார்ந்த எண்ணம், உணர்வு, உறவு, இச்சை, அதற்குண்டான அந்த தேடல், அந்த தேடல் நமக்கு நம்மை இட்டு செல்லும், நம்மை செய்ய சொல்லும் அந்த காரியங்கள், அந்த கர்மங்கள், இவற்றிலெல்லாம் நாம் தோய்ந்து விடாது ஸ்வ ஆத்ம ஞானத்தால் உள்ள அந்த இச்சை முமுக்ஷுத்துவம். அந்த முமுக்ஷுத்துவம் மந்தம் மத்தியமமாய் இருந்தாலும் கூட பரவாயில்லை, வைராக்கியத்தாலும் சமதமாதிகளாலும், சமம் என்பது அமைதி, தமம் என்பது நிலைநிறுத்தல், குரு அனுகிரகத்தினாலும் கிரமமாய் வளர்ந்து பருவமுற்று காலாந்தரத்தில் பலனை அது கொடுக்கும். வைராக்கியத்தோடு கூடின முமுக்ஷுத்துவம் எவனிடத்தில் தீவிரமாக இருக்கின்றதோ அவனிடத்தில் கூடிய சமதமாதி சமதம் ஆதி சமீபத்திலேயே பலனை தரும். ஆனால் எவனிடத்தில் மந்தமாக இருக்கின்றதோ அவனிடத்தில் சமதமாதி பூமியில் ஜலம் போல ஆபாசமாகவே பொருந்தும், பயன் தராத தோற்றப் பொருளாகவே இருக்கும். மோட்சம் அடைதற்கு ஏதுவாய் உள்ள சமாகிரி சாதனங்களில் பக்தியே மிகவும் சிரேஷ்டம். இவை அனைத்தும் வேதாந்த தத்துவங்கள் தான். இருந்தாலும் இதில் பக்தியினுடைய அந்த ஸ்தானம் எது என்பதை ரமண மகரிஷி மோட்சமடைதற்கு ஏதுவாய் உள்ள சமாக்கிரியைகளில் சாதனங்களில் பக்தியே மிகவும் சிரேஷ்டமானது. ஸ்வ ஆத்மஸ்வரூபத்தின் அனுசந்தானமே பக்தி என்று மகாத்மாக்கள் சொல்லுகின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள், அருளுகின்றார்கள். ஆதிசங்கராச்சாரியார் வேதாந்த தத்துவமாகிய அத்வைதத்தை நமக்கு புகட்டி அருளுகின்றார். அவர் அருளி செய்த ஸ்லோகங்கள் எண்ணில் அடங்காதவை, கணக்கில்லாதவை. அத்துணை இறைவன் மீதும் அவர் அத்துணை அரிய ஸ்லோகங்களை அருளியிருக்கின்றார், நமக்கு படைப்புகளை கொடுத்திருக்கின்றார், ஞான நூல்களை. அவை நமக்கு உணர்த்துவதுதான் இந்த பக்தி என்பதும் ஆத்ம ஸ்வ ஆத்மஸ்வரூபத்தினுடைய ஒரு அனுசந்தானம், அதுவும் ஒரு கிளைதான். இந்த பக்தி என்பது நாம் நம்மை துளைப்பதற்கு, அப்படி நம்மை துளைக்கும் பொழுது நாம் யாராக ஆக வேண்டுமோ, புறத்தில் நம் அருகில் நம் எதிரில் பார்ப்பதை விட்டு அந்த நித்திய வஸ்துவை நமக்குள் நம்மை துளைத்து நாம் யாரை பார்க்கின்றோமோ, யாரை சிந்திக்கின்றோமோ, யாரை போற்றுகின்றோமோ, பக்தி செய்கின்றோமோ அதுவாகவே நாம் ஆகக்கூடிய ஒரு நிலையைத்தான் நமக்கு அத்வைதம் அருளுகின்றது. அதைத்தான் வேதாந்தம் நமக்கு சொல்லுகின்றது. அதற்குண்டான அந்த சாதனங்களை, குருவினுடைய உபதேசத்தினுடைய சிறப்பினை, ஒரு மாணாக்கர் அவனுக்கு இருக்க வேண்டிய வைராக்கியத்தை, விவேகத்தை, அவன் எது எவ்வவற்றிலெல்லாம் அழுந்த வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு விவேக சூடாமணியின் ஒன்பது முதல் இருபத்தைந்தாவது ஸ்லோகங்கள் வரை நமக்கு அருளுகின்றது. இதில் முக்கியமான ஸ்லோகங்கள் யாவை என்று பார்த்தோமேயானால், இந்த சாதனங்களை எல்லாம் சொல்லும் பதினேழாவது ஸ்லோகம். விவேகினோ விரக்தஸ்ய சமாதி குணசாலினஹ முமுக்ஷோரேவ ஹி பிரம்ம ஜிக்ஞாசா யோக்யதாமதா. இதில் ஒன்பதாவது ஸ்லோகத்தில் யோகாரூடன் என்ற ஒரு பதம் அருளப்படுகின்றது. உத்தரே தாத்மனாத்மானம் மக்னம் சம்சாரவாரிதௌ யோகாரூடத்வமாசாத்திய சம்யக் தர்ஷன நிஷ்டயா. இந்த யோகாரூடன் என்பது பகவத்கீதையில் ஆறாவது அத்தியாயத்தில் நமக்கு விளக்கப்படுகின்றது. எவனொருவன் நம்முடைய புலன்களை அடக்கி அவற்றை நிலையில்லாத அனித்திய வஸ்துக்களில் அதனுடைய சிந்தையானது போய் அங்கே நிலை பெறாமல் கர்மங்களை நிஷ்காமமாக உலகியல் சார்ந்த பலாபலன்களை எதிர்பார்த்து செய்யாது இறைவன் இட்ட அந்த பணியை இந்த பிரபஞ்ச சக்தியினுடைய அந்த ஆக்ஞையை உணர்ந்து கொண்டு கர்மங்களை அதனுடைய காரியங்களை பலாபலன்களில் எதிர்பாராது யார் காரியம் ஆற்றுகின்றானோ அவனே யோகாரூடன் என்று பகவத்கீதையில் அருளப்பெறுகின்றது. அதை ஒன்பதாவது ஸ்லோகத்தில் நமக்கு இந்த யோகாரூடனுடைய முக்கியத்துவத்தை சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். யோகாரூடன் என்ற ஒரு நிலையை அடைந்ததும் அது எப்படி அடைய முடியும்? அந்த நிலையை நித்திய அனித்திய வஸ்துக்குண்டான அந்த விசாரத்தினை முறையாக மேற்கொண்டு அதனுடைய அந்த இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை யார் ஒருவன் உணர்கின்றானோ அவன் அப்பொழுது தன்னை தன் நிலையை உயர்த்தி கொள்ள வேண்டும். எதை நோக்கி? நித்திய வஸ்துவினை நோக்கி. அந்த இடத்தில் அவன் மீண்டும் கீழே அழுந்து விடக்கூடாது, கீழே நிலையில் இறங்கிவிடக்கூடாது என்று சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். இப்பொழுது இந்த பதிமூணாவது ஸ்லோகத்தில் ஒரு வேதாந்தம் சார்ந்த தத்துவார்த்தம் சொல்லப்படுகின்றது. நம்முடைய அடிப்படையான பூஜா முறைகள், நம்முடைய கிரமங்கள், காரியங்கள் இவை நமக்கு அடிப்படையான விஷயங்கள், ஏணிப்படிகளாக இருக்கின்றன. ஆனால் நித்திய அனித்திய வஸ்து விசாரணமும் குருவினுடைய உபதேசமும் சீடனுடைய வைராக்கியமும் ஆத்ம பிரம்ம ஐக்கிய ஞானமும் தான் ஒருவனை முக்திக்கு அவனை இட்டு செல்லும் என்பதை இங்கே வலியுறுத்துகின்றார்கள். அதில் புனித நதிகளில் நீராடுவது அது மட்டுமல்ல, நம்முடைய சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ள தர்மங்களை நாம் ஆற்றுவது, எத்தனையோ பிராணாயாமங்களை நாம் மேற்கொள்வது, இவையெல்லாம் நம்முடைய இன்னர் செல்ஃப், அந்த இன்னர் கான்ஷியஸ், அதை பற்றிய ஞானத்தை நமக்கு அளிக்குமா என்றால் அது அளிக்காது. இவற்றினால் நாம் மென்மேலும் மேலே முன்னேறலாமே ஒழிய ஆத்ம பிரம்ம ஐக்கிய ஞானம் என்பதை இந்த கிரியைகள் நமக்கு கொடுக்காது. அதற்கு நாம் ஆத்ம விசாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த பதிமூன்றாவது ஸ்லோகத்தில் சொல்லப்படுகின்றது. அதாவது ஒரு குருவானவர் நம்முடைய கிரமம் கிரமங்கள், இந்த காரியங்கள் இவற்றிலும் உள்ள சில மூட நம்பிக்கைகளை நாம் அதை பற்றிய சிந்தைகளிலும் நாம் ஈடுபட வேண்டும். அவற்றில் கிரமமாக எவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு அதன் மேலும் நாம் முன்னேறி செல்ல வேண்டும் என்பதை இந்த ஸ்லோகத்தில் உறுதிபட சொல்லுகின்றார் ஆதிசங்கராச்சாரியார். பதினாலாவது ஸ்லோகத்தில் அதிகாரி என்பவர் அந்த ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது. அதிகாரி என்பவன் யார்? விவேகம், வைராக்கியம் ஆகியவையெல்லாம் உள்ளவன் என்பதை நாம் ஏற்கனவே விவரமாக சிந்தித்தோம். அதன் பிறகு இந்த சாதனங்கள், ஆறு சாதனங்கள் நாம் ஏற்கனவே ரமண மகரிஷியினுடைய உரையின் வாயிலாக விவரமாக அவை சமம் தமம் யாவை என்பதை எல்லாம் நாம் இப்பொழுது சிந்தித்தோம். அதையும் இங்கே இருபத்தைந்தாவது ஸ்லோகங்கள் வரை ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு இந்த அடிப்படை தகுதியை சொல்லுகின்றது. யா எதற்கு? முமுக்ஷத்துவம். முமுக்ஷுத்துவம் என்பது எது? எது? ஒரு அதிகாரிக்கு அந்த முமுக்ஷுத்துவம் ஏற்படுகின்றது. அதிகாரியாக இருக்கும் கூடிய ஒரு மாணவன், சாதகன் வி விவேகம், வைராக்கியம், நித்திய அனித்திய வஸ்து அந்த விசாரணம், குரு உபதேசம் ஆகியவை பெற்றவனாக இருக்க வேண்டும். அந்த குரு என்பவர் எப்படி இருக்க வேண்டுமா? நிராசை ஆசை அற்றவராக இருக்க வேண்டும், நிராசை உற்றவராக இருக்க வேண்டுமாம் ஒரு குரு. அது ஒரு குருவினுடைய அவருடைய அந்த ஞானம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு தத்துவ விளக்கம். அதை அதே போல இந்த நித்திய அனித்திய வஸ்து விசாரணம் அது நமக்கு வேண்டுவது. முமுக்ஷுத்துவம் என்பது ஒரு சாதனம். அந்த முமுக்ஷுத்துவம் என்பது ஆத்ம விசாரம், ஆத்ம ஞானி ஆக வேண்டும், பிரம்மனிஷ்டை அடைய வேண்டும் என்ற ஒரு வேட்கை. அந்த வேட்கைக்கு தேவையான ஆறு சாதனங்கள் தான் சமம், தமம், உபராதி, திதிக்ஷை, ஸ்ரத்தை மற்றும் சமாதானம். இந்த ஆறையும் மீண்டும் ஒரு ஒரு கோ அடிக்கோடிட்டு இதனுடைய விளக்கங்கள் என்ன என்பதை சிந்தித்துவிட்டு இன்றைக்கு நிறைவு செய்கின்றோம். சமம் என்பது அமைதியான ஒரு புத்தி, அதுவே சமம் என்பது. அடுத்தது தமம் என்பது நாம் ஒரு ஒழுக்கமும் ஒரு கட்டுப்பாடும், புலன்களை ஒழுங்குபடுத்துவது, கட்டுப்படுத்துவது, இவையெல்லாம் அப்படி ஒரு மனநிலையில் இருப்பதுதான் தமம் என்பது. அடுத்ததாக உபரதி என்பது. இந்த உபரதி என்பது நம்முடைய புத்தியும் சரி, நம்மளுடைய இந்த ஆத்ம ஞானமும், இந்த இரண்டுமே வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருப்பது, வேண்டாதவைகளிலிருந்து அவற்றை ஒரு நிலைப்படுத்தி கொள்வது. இன்னொன்று செல்ஃப் வித்ட்ராயல், அதைத்தான் உபரதி என்று சொல்லுகின்றார்கள். அதாவது நாம் தெரிந்து ஒரு பிரயத்தனம் மேற்கொண்டு சில விடயங்களில் நம்மை ஈடுபடுத்துவது என்பது முதல் நிலை. அதன் பிறகு அது தன்னிச்சையாக நமக்கு மற்றைய விடயங்களில் ஒரு ஆசையோ ஒரு அவாவோ அதனால் ஒரு சலனமோ ஏற்படாது. ஒரு தன்னிச்சையாகவே நம்முடைய மனது எதில் நித்திய வஸ்துவில் நிலை பெறும் ஒரு நிலையை அடைகிறது. அதைத்தான் உபரதி என்று சொல்லுகின்றார்கள். அடுத்தது திதிக்ஷை. திதிக்ஷை என்பது நமக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், துயரங்கள் இவற்றையெல்லாம் ஒரு இதற்காக மனத்தை மிகவும் வருத்துவது, நம் உடலை வருத்துவது, பழிவாங்கும் எண்ணங்கள் இல்லாது இருப்பது, அதை நினைத்து மனம் வருந்துவது, புலம்பாதது, இவை இல்லாத அந்த துயரங்களையும் துன்பங்களையும் நாம் ஏற்றுக்கொள்வது என்பதுதான் திதிக்ஷை. அடுத்தது ஸ்ரத்தை. அது வைராக்கியத்தோடு தொடர்புடையது. ஸ்ரத்தை என்பது அது நிறைவாக சமாதானம், அதாவது சமாதி நிலை. அங்கே புத்தியானது தொடர்ந்து நித்திய வஸ்துவோடு அது பிரயாணிக்கின்றது. அதை பற்றிய சிந்தனைகளில் அது ஒரு இயல்பாக பயணிக்கிறது. அதில் எந்த ஒரு, அதாவது நம்முடைய மனம் சொல்லி புத்தி செய்து அது சித்தத்தில் ஆழ்ந்து இப்படி இந்த மாதிரியான ஒரு கிரமங்களெல்லாம் இல்லாது இயல்பாக சமாதி நிலையில் நம்முடைய இந்த நான் அதுவாகும் ஒரு சமாதி நிலையைத்தான் இந்த சாதனத்தை தான் சமாதானம் என்ற ஒரு பதத்தின் மூலம் ஆறாவது அடிப்படை சாதனமாக சொல்லுகின்றார்கள் ஆத்ம விசாரத்திற்கு. இதனோடு இன்றைய ஆத்ம விசாரம் பகுதியை நாம் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். சாய்ராம்.